நாடு முழுவதும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியலை நடைமுறைப்படுத்துவது குறித்து மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர்கள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். பீகாரில் விரைவில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்கு சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. இதில் பீகாரில் உள்ள 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். பீகாரில் இருந்து வெளியேறிய வாக்காளர்கள் அவர்கள் தங்கியுள்ள மாநிலங்களில் வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்படும் எனவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் நாடு முழுவதும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியலை நடைமுறைப்படுத்துவது குறித்து மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர்கள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காணொலி வாயிலாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை, கடைசியாக எப்போது வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடைபெற்றது போன்ற தகவல்கள் கூட்டத்தில் கேட்கப்பட்டன. அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, மேற்கு வங்கம், அசாம் ஆகிய 5 மாநிலங்களில் சிறப்பு திருத்தம் மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் தீவிரம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது.